நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்லி இருக்கிறார், சத்தியமே செய்திருக்கிறார். நிச்சயம் இந்த காரியங்கள் நிறைவேறும். இப்பொழுதே மிக விரைவில் நடக்கும். தீமை இந்த பூமியை விட்டு அகன்று துன்மார்க்கர் அழிக்கப்பட்டு நீதிமான்களின் வாழ்வு செழித்திருக்கும் காலம் வரப்போகிறது. இது நற்செய்தி அல்லவா? சந்தோஷப்படுவோம். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல். கர்த்தருடைய சேனையாகிய நாம் நம்முடைய எதிரியை குறித்து புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நம்முடைய வேலை என்ன இந்த உலகத்தில்? நம் எதிரி யார்? அவனை எப்படி வெற்றி பெறுவது? அதற்காக தான் நாம் பிறந்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்பும் பொல்லாதவனை எதிர்த்து அவன் கிரியைகளை அழிப்பதே. அப்படி இருக்க அவனோடு யுத்தம் செய்வது எப்படி போன்ற காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவனை பற்றின செய்திகளை நாம் தெரிந்து புரிந்து கொண்டால் நம்முடைய யுத்தம் மிக சிறந்ததாய் இருக்கும். எப்படி யுத்தம் செய்வது என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக அவனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து ஆராய்ந்து பார்ப்போம். உலகத்தை வனாந்திரமாக்கி நகரங்களை அழித்து போடுவான். இவன் இந்த காரியம் இனி நடக்க போகிற காரியம். இப்படி சாத்தான் செய்ய போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இவன் செய்த பின்பு நடந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்திலிருந்து கடந்த காலத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இனி நடக்க போகிற காரியம் இது. உலகம் வனாந்திரமாகும், காடாக மாறும், நகரங்கள் அழிக்கப்படும், சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாதிருப்பான். அப்படி என்றால் இதன் பொருள் என்ன? பொல்லாதவன் இப்படிப்பட்ட செயல்களை செய்வானாம். இது எல்லோருக்கும் உள்ள செய்தி கிடையாது. இந்த வார்த்தையானது பொல்லாதவன் இப்படி ஒரு பூமியில் இந்த காரியத்தை நடப்பிப்பான், அதற்கு முன்பாக கர்த்தருடைய ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். இந்த வேத வசனத்தின் முதல் இந்த அதிகாரத்தின் முதல் பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெற்றி பெற்றவர்கள் கர்த்தரோடு இருப்பார்கள். இப்படிப்பட்ட தீமையெல்லாம் செய்தவன் அழிந்து போனானே என்று சொல்லுவார்களாம். சரி, இவன் உலகத்தை வனாந்திரமாக்குவான் என்றால், நகரங்களை அழிப்பான் என்றால், இந்த செயல்கள் இனி நடக்கப் போகிறது என்றால் எப்படி நடக்கும் என்று ஒரு வெளிப்பாடு வருகிறது. அதாவது நகரங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்றால், நகரமே, மனிதர்கள் என்றால் விதவிதமான அழிவுகள் வருகிறது. நகரமே அழிக்கப்படும் என்றால் ஒன்று முக்கியமாக இது ஒரு அணுகுண்டு தாக்குதலை தான் சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் இப்பொழுது இருக்கிற இப்பொழுது உலகம் போய் கொண்டிருக்கிற போக்கின்படி பார்க்கும் பொழுது அணுகுண்டு வெடிப்பு, இதுதான் அணுகுண்டு மூலியமாக வெடிக்க வைத்து நகரங்கள் அழிக்கப்படும் என்பதுதான் உண்மை. இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. அதை வைத்து நாம் பார்க்கும்போது இப்படிதான் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. நகரங்கள் அழிய வேண்டும் என்றால் அணுகுண்டு போட்டுதான் உடனே ஒரு நொடிக்குள் அழித்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு அணுகுண்டு ஆராய்ச்சியும் அதன் ஆஹ் பலமும் இராணுவ பெருக்கமும் ஒவ்வொரு தேசங்களிலும் பெருகி இருக்கிறது. டெக்னாலஜியும் அதிகமாய் வளர்ந்திருக்கிறது. அதனால் அவர்கள் சுலபமாக ஒரு இடத்தை, ஒரு தேசத்தையே கூட அழிக்கும் அளவுக்கு மிக அதிகமான போர் ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். ராக்கெட்டுகளை வைத்திருக்கிறார்கள். நிறைய பொருள்கள், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வைத்திருக்கிறார்கள். பாம் போடுவது என்பது மிகப்பெரிய ஒரு காரியமாகவே இல்லாத அளவுக்கு எல்லா தேசங்களிலும் அணுகுண்டு தயாரிப்பு இருக்கிறது. ஜாதிகளுடைய ராஜாக்கள் தங்கள் மகிமையோடே அவர்களுடைய அறைகளில் கிடத்தப்பட்டிருப்பார்கள். ஜாதிகளின் ராஜாக்கள் என்றால் தேசத்தை ஆளுகை செய்த ராஜாக்கள் மரித்த பின்பு அவர்களுடைய அறையிலே மகிமையோடே என்று சொல்லும் பொழுது தேசத்தை நல்லபடியாக ஆளுகை செய்து மரித்தவர்கள் அவர்களுடைய ஆவிகள் பாதுகாப்பாக அவர்கள் இருப்பார்கள். கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நாள் வந்து அவர்கள் பரலோகத்திற்கு செல்லும் வரை அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இதை ஏன் ராஜாக்களை குறித்து இந்த இடத்தில் சொல்ல வேண்டும் என்றால், உலகம் வனாந்திரமாகிறது என்றால் இதில் ராஜாக்களின் பங்கு மிகப்பெரியதல்லவா? ராஜாக்கள் எழும்பி, நல்ல ராஜாக்கள் எழும்பி மிகப்பெரிய தீமை செய்து கொண்டிருக்கிற மக்களின் நகரங்களை அழிப்பார் என்று பொருள். துன்மார்க்கர் எழும்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற துன்மார்க்கரின் கூடாரமாய் இருக்கிற நகரங்களை தேசத்தின் உண்மையான நல்ல தலைவர்கள் தேசத்தின் ஜனங்களை உலகத்தின் சமாதானத்திற்காகவும் உலகத்தின் ஜனங்களின் பாதுகாப்புக்காகவும் பொது மனிதர்கள் பொது ஜனங்களின் பாதுகாப்புக்காகவும் தீயவர்கள் இருக்கிற நகரங்களை அழிப்பார்கள். நீயோ அழுகி போன கிளையை போலவும், அதாவது பொல்லாதவன் அழுகி போன கிளையை போல இருப்பான். மரக்கிளைகள் மண்ணில் விழுந்து ஈரத்தில் அழுகி போய்விட்டால் அது அது ஒரு மாதிரியாக சேறை போல இருக்கும். அது போல அவன் இருப்பானாம். சேற்றை போல உருவமற்றவனாய் மாறி போவான் சாத்தான் என்று அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பட்டய குத்தால் கொலையுண்டவர்களின் உடுப்பை போல, அதாவது யுத்தத்தில் அந்த காலத்தில் கத்தி வைத்து சண்டையிடுவார்கள் அல்லவா, வாளெல்லாம் வைத்து சண்டையிடுவார்கள் அல்லவா, அந்த யுத்தம் செய்த பொழுது கத்தியெல்லாம் அவர்கள் அஹ் யுத்த வீரர்கள் மேல் படுவதினால் என்னாகும், அந்த உடைகள் எல்லாம் இரத்த கரைகளாகவும் கிழிந்ததாகவும் இருக்கும் அல்லவா. யுத்தத்திற்கு போய் விட்டு வந்த ஜனங்களின் அந்த வீரர்களின் உடுப்பு அது சிதறி இருக்கும், கிழிந்திருக்கும், கிழிக்கப்பட்டிருக்கும், இரத்த கரைகள் உள்ளதா இருக்கும். அது எப்படி இருக்குமோ அது போல பொல்லாதவன் கடைசி காலத்தில் இருப்பானாம். கர்த்தர் அவனை அழிக்கும் பொழுது அவனுடைய நிலை இப்படியாக இருக்கும் என்பது பொருள். ஒரு குழியை தோண்டி அதற்குள் ஒரு மனிதனை போட்டு கற்களை மேலே போட்டால் அவனுடைய நிலை எப்படி இருக்கும்? அடிபட்டு சிதறி இருப்பான். அது போல அந்த பொல்லாதவன் சாத்தான் இருக்கிறானாம். காலால் மிதிக்கப்பட்ட பிணத்தை போலவும். சில நேரங்களில் கூட்ட நெரிசல் வந்து அநேகம் பேர் கூட்ட நெரிசலில் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி வரும். சில நேரம் நாம் செய்தித்தாள்களில் பார்க்கலாம். கூட்டம் அதிகமாய் சேரும் இடங்களில் சிலர் மிதித்தே பலர் வந்து இறந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஏற்படும். இது மகா கொடுமையானது. இப்படி நடக்கவே கூடாது. இப்படி நடந்தால் அந்த மிதிகளில், அந்த கூட்ட நெரிசலில் மிதிப்பட்டவர்கள் இறந்து போனால் அவர்களுடைய சரீரம் சிதறி போய் கிடக்கும் அல்லவா? அது போல இவன் பொல்லாதவன் கடைசி காலத்தில் ஆக்கப்பட போகிறான். அவனுடைய நிலை உருவமற்றதாய் இருக்கும். அவன் உருவத்தை இழந்து அவன் சிதறி போய் அழுகி போய் நாற்றம் எடுத்து அவன் இருப்பான் என்று பொருள். உன் கல்லறைக்கு புறம்பாய் நீ எறிந்து விடப்படுவாய். அப்படி என்றால் அவன் பாதாளத்திற்கும் அதிலும் சேராமல் புறம்பாய் தள்ளப்படுவானாம். கடைசியில் அக்னி கடலில் அவன் போறப்படுவான். அதுதான் இதை சொல்லப்பட்டிருக்கலாம். மொத்தத்தில் அவனுக்கு அழிவு நேரிடும். அது மகா கொடுமையான அழிவு சாத்தானுக்கு உண்டு. கர்த்தர் இதை செய்வார். நீ அவர்களோட அடக்கம் பண்ணப்படுவதில்லை. தேசத்தின் ராஜாக்கள் என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருப்பது கர்த்தருடைய பரிசுத்த ஜனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேசத்தின் ராஜா என்றால் என்ன பொருள்? ஒரு தேசத்தை ஆளுகை செய்வார் என்று பொருள். ஆனால் இது இந்த இயற்கை மண்டலத்திற்கு பொருந்தும். ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒரு தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய பிள்ளைகள் தான் பொல்லாத சாத்தானை எதிர்த்து யுத்தம் செய்து தேசத்தை பாதுகாக்கிறோம். தேசத்திற்கு காவலா இருக்கிறோம். நம் குடும்பத்திற்கு, தேசத்திற்கு, திருச்சபைக்கு என்று நாம் காவலா இருக்கிறோம். அப்படி என்றால் நம்மை ஆளுகை செய்கிறவர்கள் ராஜாக்கள் என்ற பொருள். கிறிஸ்தவர்கள் என்றாலே ராஜாக்கள் என்ற பொருள்தான். அப்படி தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள் மகிமையோடு அவர்கள் அடக்கம் பண்ணப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய மகிமை அவர்களோடு இருக்கும். நீதிமான்கள் தங்கள் மகிமையோட காத்திருப்பார்கள் கர்த்தருடைய வருகைக்காக. அடக்கம் பண்ணப்பட்டு அவர்களுடைய ஆவி ஆத்துமா பாதுகாக்கப்பட்டிருக்கும். அவர்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்பட்டிருக்கும். அப்படி கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிற இடத்தில் இந்த பொல்லாத ஆவிகள் அங்கு சேர முடியாது. நீ தேசத்தை, உன் தேசத்தை கெடுத்து நீ கொன்று போட்டாய், அதனால் நீ நீதிமான்களோடு சேர்வதில்லை. எல்லா ஆவிகளும் ஒரே இடத்தில் அல்ல. மனிதர்களுடைய பரிசுத்தவான்களின் ஆவி இருக்கும் இடத்தில் அவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். தீமை அங்கு வராது. துன்மார்க்கரின் ஆவி அங்கு சேராது.
தீமை செய்கிறவர்களுடைய சந்ததி ஒருபோதும் பேர் பெறாது. இருபத்தி ஓராம் வசனம் முதல் சற்று நம்முடைய பார்வை இருபத்தி ஓராம் வசனம் முதல் நம்முடைய பார்வை இருபத்தி ஓராம் வசனம் முதல் நம்முடைய பார்வை துன்மார்க்கருக்கும் சன்மார்க்கருக்கும் கர்த்தர் சொல்லுகிற செய்தி என்ன என்ற கேள்வியோடு நாம் கவனித்தால் இது சரியாக புரியும், மிக சரியாக புரிந்து கொள்ள முடியும். அவன் புத்திரர் எழும்பி தேசத்தை சுதந்தரித்துக் கொண்டு உலகத்தை பட்டணங்களால் நிரப்பாதபடிக்கு பட்டணங்களில் அவனுடைய பிள்ளைகள் ஆளுகை செய்து அநேக நகரங்களை உருவாக்காதபடிக்கு அவர்களை கொலை செய்ய ஆயத்தம் பண்ணுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இது பொல்லாத ஆவிகளை சொல்லுகிறது, மனிதர்களை அல்ல. மனிதர்கள் அழிக்கப்படுவார்கள். யார் என்றால் துன்மார்க்கர். இது இனி வரும் காலங்களில் நடக்க போகிற சம்பவத்தின் தீர்க்க தரிசனம் இது. அதாவது பொல்லாத மனிதர்கள், துன்மார்க்கருக்கு கர்த்தர் இந்த வசனத்தில் கொடுக்கப்படுகிற பெயர் சாத்தானின் பிள்ளைகள் என்று பொருள்படும்படி சொல்லியிருக்கிறார். பொல்லாதவனின் பிள்ளைகள் எழும்பி புதிய நகரங்களை உருவாக்கி, அதாவது கர்த்தர் அழித்து போட்டார். பழைய நகரங்கள் பாவமாய் இருந்தது, பொல்லாதவனின் ஆளுகைக்குள் இருந்தது. பொல்லாதவனை அழித்து அந்த நகரத்தை அழித்து போட்டார். ஆனால் அதன் பின்பு அவனுடைய பிள்ளைகள் எழும்பி, இது என்னவென்று குறிக்கிறது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வலு சர்ப்பத்தின் ஆளுகையை இந்த பூமியிலிருந்து அகற்றி போட்டார். ஆனால் வலு சர்ப்பத்தின் பிள்ளையாகிய அந்தி கிறிஸ்து எழும்பி மீண்டும் நகரங்களை கட்டி விடாதபடிக்கு அந்தி கிறிஸ்துவின் ஆவி, பொல்லாத ஆவிகள் எழும்பி மனிதர்களுக்குள் நுழைந்து, பொல்லாத மனிதர்கள், ஒரு மனிதன் தீமை செய்கிறான் என்றால் அவனுக்குள் அவன் பொல்லாத ஆவியின் ஆளுகைக்குள் இருக்கிறான், பொல்லாத ஆவியின் பிள்ளையாய் இருக்கிறான் என்று பொருள். அவன் பொல்லாதவன் பேச்சை கேட்டால் அவனுக்கு அவன் பிள்ளையாயிருக்கிறான். பொல்லாதவன் என்றால் சாத்தானுக்கு தான் அந்த பெயர். சாத்தானின் பேச்சை கேட்டு அவன் வழிகளில் நடக்கிறவன் அவனுக்கு பிள்ளை. அப்படி என்றால் பொல்லாத மனிதர்கள் வெறும் தனிப்பட்ட மனிதர்கள் அல்ல, அவர்கள் சுயமாய் செயல்படுவதில்லை. தீமை செய்கிற மனிதர்கள் அவர்களுக்குள் இருக்கும் பொல்லாத ஆவிகளின் ஏவுதலால் அப்படி செய்கிறார்கள். அதனால் அவர்கள் பொல்லாத ஆவியின் பிள்ளைகள் என்று எண்ணப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது. மனிதர்களாய் இருந்தாலும் ஆவியின் பேச்சை கேட்டு ஆவியாய் ஆவியை போல அவர்கள் துன்மார்க்கமாய் திரிகிறார்கள். தீயவர்கள் அவர்களிடத்தில் அவர்களை அழித்து போட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. பொல்லாத ஆவிகளை அழித்து போட வேண்டும். ஏனென்றால் தேசத்தை மீண்டும் எழுப்பி கட்டி மிகப்பெரிய, அதாவது தீமை பெருகக்கூடாது, பொல்லாத ஆவிகள் எழும்பக்கூடாது.
உலகெங்கும் அந்த ஆவிகள் எழும்பக்கூடாது. உலகத்தில் பாவம் வரக்கூடாது. மனிதர்கள் நிம்மதியாய் இருக்க வேண்டும். சண்டை இல்லாமல் சமாதானமாய் வாழ வேண்டும் என்றால் பொல்லாத ஆவிகள் எழும்பக்கூடாது. அவைகள் அழித்து போடப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மனித இனம் நிம்மதியா வாழ முடியும். மனிதர்களின் நிம்மதியை கெடுப்பதே பொல்லாத சாத்தான் தான். அவனை அழித்து போட வேண்டும். அவனை அழிக்க கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறது வேதம். நான் அவர்களுக்கு விரோதமாய் எழும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்கருக்கு விரோதமாக, பொல்லாத ஆவி பிடித்த மனிதர்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கர்த்தர் தீயவர்களை, அதாவது துன்மார்க்கர் என்று சொன்னால் சின்ன சின்ன பாவம் செய்து, ஒரு ஒரு சிறிய பாவம் செய்து ஐயோ செய்து விட்டேனே என்று குற்ற உணர்ச்சி வருகிற மனிதன் தீயவன் அல்ல, அவன் துன்மார்க்கன் அல்ல. அவன் செய்தது தவறுதான் என்றாலும் அவனுக்குள் குற்ற உணர்வு இருக்கிறது. நாம் செய்தது தவறு என்று உணர்கிறான் என்றால் அவன் திருந்துவதற்கு வாய்ப்புண்டு. மனம் திரும்பவே வாய்ப்பில்லாதவன் தான் துன்மார்க்கன். அவனை தான் கர்த்தர் அழித்து போடுவார். முழுவதும் கெட்டவர்கள் திருந்தவே மாட்டார்கள். நாம் சொல்லுவோம் சிலரை, இவன் திருந்தவே மாட்டான், திருந்தாத ஜென்மம் என்று சொல்வோம். நாம சொல்லக்கூடாது, கர்த்தர் அப்படி முடிவெடுத்தால் இவன் திருந்த மாட்டான் என்று எந்த மனிதனை கர்த்தர் நினைக்கிறாரோ அவனை தான் அழிப்பார். திருந்துவதற்கு கொஞ்சமாவது மனதில் நீதி நியாயம் இருக்கிற மனிதனை அழிக்கவே மாட்டார். கொஞ்சம் இருந்தாலும், கொஞ்சம் நல்லவர்களாய் இருந்தாலும் அவர்களை அழிக்க மாட்டார். நூற்றுக்கு நூறு சதவீதம் தீயவன் என்று எந்த மனிதன் இருக்கிறானோ அந்த மனிதனை தான் கர்த்தர் அழிப்பார். பாபிலோனையுடைய பேரையும் அவனுடைய புத்திரனையும் பௌத்திரனையும் நான் அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரே விரோதமாய் எழும்பி, தீயவர்களுக்கு விரோதமாய் எழும்பி திருந்தாத மனிதர்களை அழித்து போடுவார். மனம் திரும்பவே மாட்டேன் என்று சொல்லுகிறவர்களை அழிப்பார். அவர்களை வைத்துக் கொண்டு இன்னும் பூமியை கெட்டு போகக்கூடாது அல்லவா? அதற்குதான் தெளிவாக இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எழும்பி மீண்டும் பாவத்தை பெருக்காதபடிக்கு திருந்தாத மனிதர்களை கர்த்தர் அழித்து போடுவார். மனம் திரும்புதல் சிறந்த குணம், அதை பிடித்து கொள்ள வேண்டும். எந்த துன்பம் எந்த தவறு நம்மிடத்தில் இருக்கிறது என்று தெரிந்தாலும் உடனே திருந்தி விட வேண்டும். அதுவே நற்குணம். இப்படி பொல்லாத மனிதர்கள் வாழ்கிற இடம் அதை பாபிலோன் என்ற பெயரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாபிலோன் என்ற பெயரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கர் வாழும் இடம் என்னவாக மாறுமாம்? முள்ளம்பன்றிகள் தங்கும் இடமாகவும் அந்த இடமே அழிக்கப்பட்டு போகுமாம். கர்த்தர் அழிப்பேன் என்று சொல்கிறார், அவரே அழிப்பாராம். தண்ணீர் நிற்கக்கூடிய பள்ளங்களாக்கி முள்ளம்பன்றிகள் வாழும் இடமாக்கி செய்து மாற்றி விடுவாராம். அதை சங்காரம் என்னும் துடைப்பத்தினால் பெருக்கி விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது துடைப்பத்தால், சங்காரம் என்னும் துடைப்பம் என்றால் வீட்டை நாம் சுத்தம் செய்வது போல, ப்ரூம் வைத்து துடைப்பத்தை வைத்து சுத்தம் செய்வது போல அவர் ப்ரூம்ஸ்டிக் வைத்து நாம் துடைப்பம் வைத்து வீட்டை பெரு நாம் சொல்வோம், ஆஹ் அதை சுத்தம் செய்து குப்பையெல்லாம் எடுத்து போடுவோம் அல்லவா? அது போல வேக்யூம் கிளீனர் செய்கிற வேலையை கர்த்தர் சொல்லுகிறார். சங்காரம் என்னும் துடைப்பத்தினால் பெருக்கி விடுவேன். சங்காரம் என்றால் மீண்டும் அந்த இடத்திலிருந்து ஒரு காரியம் உயிர் தெழும்பாதபடிக்கு முற்றிலும் அழிப்பதுதான் சங்காரம். மனிதர்கள் திரும்பவும் தோன்றாதபடிக்கு எல்லா துன்மார்க்கரையும் அழிப்பது, அதுதான் சங்காரம். சங்காரம் பண்ணி அழித்து விடுவாராம் கர்த்தர். திரும்பி அவன் உயிரோடு எழும்பவே முடியாது, அந்த அளவுக்கு செய்து விடுவார். அதாவது துன்மார்க்கரை அழித்து போடுவார். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் நினைத்தது நடக்கும், நான் என்ன நிர்ணயித்திருக்கிறோனோ இப்படிதான் நடக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்ததை நான் நிச்சயம் நிலைநிறுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்லி இருக்கிறார், சத்தியமே செய்திருக்கிறார். நிச்சயம் இந்த காரியங்கள் நிறைவேறும், இப்பொழுதே மிக விரைவில் நடக்கும். தீமை இந்த பூமியை விட்டு அகன்று துன்மார்க்கர் அழிக்கப்பட்டு நீதிமான்களின் வாழ்வு செழித்திருக்கும் காலம் வரப்போகிறது. இது நற்செய்தி அல்லவா? சந்தோஷப்படுவோம். அசீரியனை என் தேசத்திலிருந்து முறித்து என் மலைகளின் மேலே அவனை மிதித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அசீரியன் என்று சொல்லும் போது ஏதோ ஒரு துன்மார்க்கனை தான் கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தேசத்தை அல்ல, அந்த குணமுடைய தீயவர்கள், துர்க்குணம் உள்ள தீயவர்கள், துன்மார்க்கர், அக்கிரமக்காரர், முக்கியமாக பெருமை பிடித்தவர்கள், அவர்களை கர்த்தர் அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். மலைகளில் மிதிப்பது போல மிதித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். தீயவனை அழித்து மிதித்து சங்கரித்து போடும் பொழுது, தீயவர்கள் அழிக்கப்படும் பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் சுகமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய ஜனங்கள் அதுவரைக்கும் அந்த தீயவர்களின் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். நுகத்தடியை சுமப்பது போல மாடுகளின் கழுத்தில் நுகத்தடி வைத்து அதன் மூலம் வண்டியை இழுத்து செல்ல சொல்வார்கள். அந்த நுகத்தடி என்பது மாடுகளின் கழுத்தின் மேல் வைக்கப்படும், குதிரைகளின் மேல் வைக்கப்படும். அது மிகவும் பாரமாக கடினமாக இருக்கும் அந்த மிருகங்களுக்கு. அது போல கர்த்தருடைய பிள்ளைகள் துன்பத்தில் பாட அனுபவித்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிலுவை சுமந்து கொண்டுதான் வாழ்கிறோம். பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். அப்படி இருந்தும் அப்படியே நிரந்தரமாய் இருந்து விடாதல்லவா? கர்த்தர் விட மாட்டார். அதற்கு ஒரு முடிவை கொண்டு வருவார். பெருமை பிடித்தவர்கள் தீயவர்கள் தான் நம்மை கொடுமைப்படுத்துவார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் அந்த தீமை செய்யும் பொல்லாத ஆவிகள் இருப்பதினால் அவர்களை எல்லாம் அழித்து போட்டு கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி அவரை நம்பி இருக்கிற நமக்கு நன்மை செய்வார். நாம் நம் நுகத்தடிகளை இழந்து நம் பாடுகள் எல்லாம் நீங்கி விடுதலையாகி சந்தோஷமாய் நாம் வாழும் காலம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேசம் எங்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற யோசனை இதுவே என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா தேசங்களிலும் இப்படி நடக்க வேண்டும் என்று நிர்ணயித்து வைத்திருக்கிறார், யோசனை வைத்திருக்கிறார். இதையெல்லாம் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று அவர் முடிவெடுத்து விட்டார், நினைத்து வைத்து விட்டார். இது ஒரு ஊரில், ஒரு தேசத்தில், ஒரு ஜனங்களுக்கல்ல, உலகம் எங்கும் நடக்க போகிற காரியமா இருக்கிறது. தீயவர்களை அழித்து போடுவார். பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படுவார், அழிக்கப்பட்டு போகும். பொல்லாத திருந்தாத மனிதர்கள் அழிக்கப்பட்டு போவார்கள். திருந்தவே முடியாது என்ற நிலையில் மிகவும் துன்மார்க்கமாய் வாழ்கிற மனிதர்கள் அழிக்கப்பட்டு போவார்கள். அதனால் நீதிமான்கள், கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய சேனை, பரிசுத்தவான்கள் சந்தோஷமாய் அவர்கள் பாடுகள் நீங்கி விடுதலை ஆவார்கள். சகல ஜாதிகளின் மேலும் கர்த்தரால் நீட்டப்பட்ட கை இதுவே. கர்த்தர் கையை நீட்டி விட்டார். சகல ஜாதிகளின் மேலும் கர்த்தர் கையை நீட்டி விட்டார். அப்படி என்றால் அவர் செயல்பட தொடங்கிவிட்டார். தேசங்களை சுத்திகரிக்க, தம்முடைய ஜனங்களை காப்பாற்ற, தீயவர்களை அழிக்க, தம்முடைய ஜனங்களை காப்பாற்ற, தீயவர்களை அழிக்க, தம்முடைய ஜனங்களை காப்பாற்ற, தீயவர்களை அழிக்க கர்த்தர் புறப்பட்டு தம்முடைய கையை நீட்டி விட்டார், செயல்பட தொடங்கி விட்டார். சேனைகளின் கர்த்தர் அதை நிர்ணயித்து விட்டார். கர்த்தர் அதை நிர்ணயித்து விட்டார், செயல்பட தொடங்கி விட்டார். யார் அதை தடுத்து நிறுத்த முடியும்? யார் அதை திருப்புவான்? அதை யார் மாற்ற முடியும்? ஒருவராலும் முடியாது. கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஒரு முடிவெடுத்து அவர் செயல்பட தொடங்கி விட்டார். அதை யாரால் திருப்ப முடியும்? யாரால் மாற்ற முடியும் என்றால் துன்மார்க்கரை காப்பாற்ற யாராலும் முடியாது. அவர்கள் அழிவு நிச்சயம் என்பதே பொருள். ஆகாஸ் ராஜா மரணம் அடைந்த காலத்தில் அந்த தேசத்தை பெலிஸ்தியரை குறித்து வேதம் இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பெலிஸ்தியாவே, நீ சந்தோஷப்படாதே. இந்த காலத்திற்கும் இது பொருந்தும். தீயவர்களை குறித்து, பெருமை பிடித்த மனிதர்களை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தைகள் இது. திருந்த மாட்டேன் என்று நினைக்கிற, முடிவெடுத்திருக்கிற பொல்லாத மனிதர்கள், பெருமை பிடித்தவர்கள், அகம்பாவம் பிடித்தவர்கள், பிறருக்கு தீமை செய்து அதில் நன்மையை சந்தோஷமாய் வாழ நினைக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களை குறித்து இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முழு பெலிஸ்தியாவே, நீ என்மேல் நீட்டப்பட்ட கை முறிந்து போயிற்று என்று நினைக்காதே. உனக்கு வந்த துன்பம் போய்விட்டதென்று சந்தோஷப்படாதே. பாம்பின் வேரிலிருந்து கட்டு விரியன் முளைக்கும், கட்டு விரியன் தோன்றும், அதன் கனி பறக்கிற அக்கினிக்கு ஒப்பாயிருக்கும். அந்த கட்டு விரியனின் கனி அக்கினி சர்ப்பமாய் இருக்கும் அதனுடைய கனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் வேர் கனி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை இப்படி புரிந்து கொள்ளலாம். பாம்பின் வேரிலிருந்து கட்டு விரியன் தோன்றும், வலு சர்ப்பத்திலிருந்து அந்தி கிறிஸ்துவின் அந்தி கிறிஸ்து தோன்றுவான், அதன் கனி பறக்கிற அக்கினி சர்ப்பமாய் இருக்கும்.
அதாவது இந்த இடத்தில் பாம்பை குறித்து ஒரு காரியம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாம்பானது சாதாரணமாய் பாம்பாய் இருக்கும். அது வளர்ந்து மிகவும் மிக நீண்ட காலம் வாழ்ந்து விட்டால் அதற்கு இறக்கைகள் முளைக்கும் என்று சொல்வார்கள். அதன் கண்கள் குருடாக குருடாகி விடுமா. அதன் நாவில் இருக்கிற விஷமானது யாரையும் கொத்தாமல் அந்த விஷம் அதன் பல்லின் அடியிலேயே அந்த பைக்குள் இருக்குமானால் அது மாணிக்கமாக மாறிவிடுமா. அந்த பாம்பு வளர்ந்து முதிர்ந்து மிகவும் வயது முதிர்ந்து விட்டால் அந்த நாவில் அடியில் அதன் மாணிக்க கற்கள் இருக்குமாம், அந்த கல் இருக்குமாம். அந்த மாணிக்க கல்லை கீழே உமிழ்ந்து விடுமாம் இரவில். உமிழ்ந்து விட்டால் அதன் மேல் படும் வெளிச்சமானது பிரகாசிக்குமாம் சுற்றிலும். அப்பொழுது அது போய் இரை தேடி அதை உணவு உண்டு கொண்டு மீண்டும் அதை விழுங்கி விடுமாம் அந்த மாணிக்க கல்லை. இப்படிதான் அது செயல்படுமாம். அது பறக்கும். ஒரு சாதாரண பாம்பு அது வளர்ந்து முதிர்ந்து அது கண்கள் குருடாகும், அதன் பின்பு இறக்கைகள் முளைக்கும், பறக்கும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது நடக்கும். அது நீண்ட காலம், மிக நீண்ட காலம் வாழ்கிற பாம்புகள் அப்படி செய்யுமா? ஏதோ ஒரு இன பாம்பு தான் அப்படி செய்யும், நாகப்பாம்பு என்று நினைக்கிறேன், அப்படி சொல்லுவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அது இந்த இடத்திலும் அந்த அதே போன்ற காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாம்பாக இருக்கிறது, அது செயல்படுகிறது, அதன் பின்பு அதிலிருந்து கனி தோன்றுகிறது, அது பறக்கிற அக்கினிக்கு ஒப்பாயிருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நடக்கும் என்று செய்திகள் உண்டு. தீயவர்கள் அழிக்கப்படுவது நிச்சயம், தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதே என்பதே இதன் பொருள். இதை கர்த்தரே அசீரியாவுக்கு சொல்லுகிறார், பெலிஸ்தியாவுக்கு சொல்லுகிறார், பெலிஸ்தியர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். தீய மனிதர்கள், துன்மார்க்கருக்கு கர்த்தர் சொல்வது, என் தீமை முடிந்து விட்டது, எனக்கு துன்பம் போய்விட்டது என்று நினைக்காதே, இதோ நீ அழிவது நிச்சயம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் எதிரி வருகிறான், இன்னும் உனக்கு அழிவு இருக்கிறது என்று பொருள். தரித்திரனின் தலைப்பிள்ளைகள் திருப்தியாய் புசித்து, தரித்திரர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் நன்றாக உணவு உண்பார்களாம். தரித்திரத்தில் இருந்தவர்கள் எல்லாம், தரித்திரத்தில் ஏழை எளியவர்களாய் இருந்தவர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் திருப்தியாய் சாப்பிடுவார்களாம். நன்மையாய் நிம்மதியாய் சாப்பிட்டு விட்டு, எந்த சொத்தும் இருக்காது, வருமானம் இருக்காது, ஆனால் அவர்கள் திருப்தியாய் சாப்பிடுவார்களாம், சுகமாய் படுத்திருப்பார்களாம். ஆனால் நீயோ, அதாவது கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் தரித்திரத்தில் இருக்கலாம், ஆனால் ஒரு குறைவும் வராது. ஆனால் தீமை செய்கிறவர் துன்மார்க்கர் அதிக செல்வம் இருக்கும், ஆனால் உணவு கூட கிடைக்காது, அந்த நிலையில் இருப்பார்கள். உன் வேரை பஞ்சத்தினால் சாக பண்ணுவேன். எவ்வளவு செல்வம் இருந்தாலும் பசி பஞ்சத்தில் உன் பிள்ளைகள் சாவார்கள், உன் சந்ததி அழிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னில் மீதியானவனை அவன் கொன்று போடுவான். அதாவது அசீரியன் பெலிஸ்தியர்களை கொன்று போடுவான் என்று வேதம் சொல்லுகிறது.
துன்மார்க்கரை இன்னொரு துன்மார்க்கன் வந்து அழிப்பான். கர்த்தருடைய ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதே பொருள். வாசலே அலறு, நகரமே கதறு, பெலிஸ்தியாவே நீ முழுவதும் கரைந்து போகிறாய். வடக்கே இருந்து பெருங்கூட்டமாய் வருகிறான், அவன் கூட்டங்களில் தனித்தவன் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் பெலிஸ்தியர்கள் என்று சொல்லப்படும் போது பெருமை பிடித்த மொத்த ஜனங்கள், உலகெங்கும் இருக்கிற பெருமை கொண்ட ஜனங்களை நாம் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வடக்கே இருந்து அழிவு வருகிறது. தீயவர்கள் அழிக்கப்படுவார்கள், துன்மார்க்கர் அழிய அழிக்கப்படும் காலம் இது. இதை கர்த்தர் உவமையாக இந்த தேசங்களை பெயர் சொல்லி கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேசங்கள் என்று பெயரிலும் இல்லை, நிஜத்திலும் இந்த தேசங்கள் எல்லாம் சில இடங்களில் இல்லை. இதன் பொருள் தீயவர்கள் என்று பொருள். இந்த ஜாதியின் ஸ்தானாதிபதிகளுக்கு என்ன உத்தரவு கொடுக்கப்படும்? கர்த்தருடைய ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்கள். கர்த்தர் சீயோனை அஸ்திவாரப்படுத்தினார். நாம் தான் அந்த சீயோன். கர்த்தருடைய ஜனத்திற்கு சீயோன் என்று பெயர். சீயோன் என்பது ஒரு மலை. கர்த்தருடைய பாதுகாப்பில் இருக்கிற நமக்கு அவர் நமக்கு கண்மலை கோட்டை அரணாய் இருந்து நம்மை பாதுகாக்கிறார். சீயோன் என்று சொன்னாலே கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பொருள். அவருடைய ஜனங்கள் அதில் அந்த அஸ்திவாரத்தில் தங்குவார்கள். சீயோனை அஸ்திவாரப்படுத்தினார். கர்த்தருடைய ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்கள், நிரந்தரமாய் இருப்பார்கள், ஒரு குறைவும் இல்லாமல் இருப்பார்கள், ஒரு குறைவும் இல்லாமல் இருப்பார்கள், பசி இல்லாமல் இருப்பார்கள். கர்த்தரால் போஷிக்கப்படுவார்கள், பாதுகாக்கப்படுவார்கள், செழித்திருப்பார்கள். கர்த்தருடைய ஜனம் என்றும் ஆளுகைக்குரிய ஜனம். தைரியமாய் இருப்போம். இக்காலத்தில் அனுபவிக்கிற துன்ப துயரங்களை தூக்கி எறிவோம். அதை மனதில் வைக்க வேண்டாம். கர்த்தர் நல்லவர், அவர் மகா பெரியவர். அவரே நமக்கு அடைக்கலமாய் இருக்கும் பொழுது எந்த துன்பமும் எந்த வேதனையும் நம்மை மேற்கொள்ளாது. வெற்றியுள்ள பிள்ளைகளாய் என்றும் வெற்றியையே அனுபவிக்க பிறந்திருக்கிறோம் என்று எண்ணும் பொழுது துன்ப துயரங்களை நினைத்து துவண்டு போகக்கூடாது. தைரியமாய் இருப்போம். கர்த்தர் வெற்றி சிறந்தார். அவர் நம்மோடு இருக்கிறார். நமக்கு வெற்றி தர காத்திருக்கிறார். வீணான துன்பங்களை நினைத்து கொண்டு வீணான காரியங்களை நினைத்து துன்பப்பட வேண்டாம். எத்தனை வந்தாலும் வரட்டும், தைரியமாய் எதிர்கொண்டு வீராங்கனையாக வீரர்களாக புறப்பட்டு கர்த்தருடைய சேனையாய் செயல்படுவோம். கர்த்தரிடத்தில் பக்தி வைராக்கியமாய் இருப்போம். பரிசுத்தத்தில் நிலைத்திருப்போம். பரிசுத்தத்தில் பெருகுவோம். கர்த்தருடைய ஜனமாய் இருப்போம். கர்த்தருடைய சேனையாய் செயல்படுவோம். கடைசி காலம் வருகிறது. பொல்லாத தீங்கு அழிக்கப்படும் காலம் வருகிறது. நாம் வெற்றி பெற்று தேசங்களை ஆளப்போகிறோம் கர்த்தருடைய ஆளுகையில். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆயத்தப்படுவோம் கர்த்தருடைய வருகைக்கு. அவருடைய அன்போடு கூட கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தருக்கு பிரியமாய் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.